வெண்புள்ளி மறைய இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. வெள்ளை தழும்பு ஆரம்பத்துல உடம்புல ஒரு இடத்துல மட்டும் ஒரு ஊசி அளவுக்கு வெள்ளையா இருக்கும். நாள் பட நாள் பட உடம்பு ஃபுல்லா பரவி வெள்ளை தழும்பு, அதாவது வெண்புள்ளி நான் உடம்பு ஃபுல்லாவே வந்து பரவ ஆரம்பிச்சிடும். வெண்புள்ளியை ஈஸியா சரி செய்ய இந்த ஒரு செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. வெள்ளை நிற சங்குப்பூ கொடி, இதோட செடியை பிடுங்கி வேரோட பிடுங்கிடுங்க. அந்த வேரை மட்டும் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அம்மியில தண்ணி ஊற்றி வேரை போட்டு நல்லா மைய அரைங்க. நல்லா மைய அரைச்சிட்டு அதை எடுத்து உடம்புல எங்க வெண்புள்ளி இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணுங்க. தினமும் காலையில, மதியம், நைட்டு ரெகுலரா ஒரு ஏழு நாள் மூணு வேளை அப்ளை பண்ணுங்க. உடம்புல எந்த இடத்துல வெண்புள்ளி இருந்தாலும் சரி, உதட்டுல, கண்ணுக்கு கீழே, முகத்துல எந்த இடத்துல வெண்புள்ளி இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு வேளை தொடர்ந்து ஒரு ஏழு நாள் மட்டும் அப்ளை பண்ணுங்க. வெண்புள்ளி மறைஞ்சிரும்.